உங்களோட மொபைலில் pf பாஸ்புக்கை login பண்ணும்போது ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனையை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு pf மெம்பரும் பல்வேறு காரணங்களுக்காக தங்களோட pf பாஸ்புக்கை அப்பப்போ login பண்ணி பார்ப்பாங்க. அதாவது pf அக்கௌண்ட்டில் எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது, ஒவ்வொரு மாதமும் pf அக்கௌண்ட்டில் எவ்வளோ கண்ட்ரிபியூஷனை செலுத்தியிருக்காங்க, தன்னோட மொத்த சர்வீஸ் பீரியட் எவ்வளோ மற்றும் ஏதாவது கிளைம் பண்ணி அதை ரிஜெக்ட் பண்ணியிருந்தா அதுக்கான காரணம் என்ன, இந்த மாதிரி பல்வேறு காரணங்களுக்காக ஒரு pf மெம்பர் வந்து தன்னோட pf பாஸ்புக்கை login பண்ணலாம். அப்படி login பண்ணும்போது லேப்டாப்லேயோ அல்லது பிசிலேயோ login பண்ணும்போது எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் நீங்கள் மொபைல் ஃபோனில் login பண்ணும்போது சில பேருக்கு login பண்ணுறதுல ப்ராப்ளம் வரலாம். பொதுவாக நீங்கள் pf பாஸ்புக்கை login பண்ணும்போது U A N number, password மற்றும் கேப்சா இந்த மூணையும் என்ட்ரு பண்ணி தான் login பண்ணுவீங்க. அப்படி login பண்ணும்போது சில பேருக்கு கேப்சா சரியாக தெரியாமல் இருக்கும். அதாவது முழு கேப்சாவும் தெரியாமல் பாதி கேப்சா மட்டும்தான் தெரியும். இதனால் அவங்களோட pf பாஸ்புக்கை login பண்ண முடியாது. நீங்கள் என்னதான் pf பாஸ்புக்கை login பண்ணுறதுக்கு U A N number மற்றும் பாஸ்வேர்டை என்டர் பண்ணாலும் கேப்சாவையும் என்டர் பண்ணால் மட்டும்தான் பாஸ்புக் ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல வந்து கேப்சா சரியாக தெரியல அப்படின்றதுனால pf பாஸ்புக்கை ஓப்பன் பண்ண முடியாது. நீங்கள் இந்த பேஜை ரீஃப்ரெஷ் பண்ணாலும் மறுபடியும் பாதி கேப்சா மட்டும்தான் தெரியும். நீங்கள் உங்களோட மொபைல் ஃபோனில் pf பாஸ்புக்கை login பண்ணும்போது உங்களுக்கு இந்த மாதிரியான ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னா அதை எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ டாட்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் பல ஆப்ஷன்ஸ் வரும். இதில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்க்டாப் சைட் அப்படின்ற ஆப்ஷன் வந்து ஆன் ஆகி இருக்கும். இதை கிளிக் பண்ணி ஆஃப் பண்ணுங்க. அப்படி ஆஃப் பண்ணதுக்கப்புறம் pf passbook page வந்து ரீஃப்ரெஷ் ஆகி மொபைல் வெர்ஷனுக்கான பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் வந்து கேப்சா ஃபுல்லாக தெரியும். இப்போ வந்து உங்களோட pf பாஸ்புக்கை நீங்கள் login பண்ணலாம். இந்த மாதிரி உங்களோட pf பாஸ்புக்கை login பண்ணும்போது கேப்சா சரியாக தெரியல அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோவில் pf பற்றின ஒரு பயனுள்ள தகவலை பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.